தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். Tamilal Inaivom இயக்கத்தின் அத்தனை அன்பர்களுக்கும், பேச்சுலகின் ஆச்சரியக்குறியாய் இலக்கிய உலகை கலக்கிக் கொண்டிருக்கும் அரங்கத்தின் தலைவி அவர்களுக்கும் வணக்கத்துடன் என்னுடைய தொடக்கம். காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி என்றெல்லாம் திரைப்படத்தில் வண்ணத்திரையில் பெண் பாடலாம். ஆனால் எண்ணத்திரையில் குடும்பத்தில் நிச்சயம் பெண்ணால் பாட முடியாது. பெண்ணுக்கான பொறுப்புகளும் பாரங்களும் சுமைகளும் அதிகம். ஆண்களுக்கும் பொறுப்புகள் உண்டு, பாரங்கள் உண்டு, நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆணுக்கு நூறு பிரச்சனை என்றால் பெண்ணுக்கு நூத்தி ஒண்ணு, ஆணுக்கு ஐநூறு என்றால் பெண்ணுக்கு ஐநூத்தி ஒண்ணு, ஆணுக்கு ஆயிரம் பிரச்சனை என்றால் பெண்ணுக்கு ஆயிரத்தி ஒண்ணு. ஏனென்றால் ஆண்களே பெண்களுக்கு மேலும் பிரச்சனையாகி அவர்களுக்கு பொறுப்புகளையும் பாரங்களையும் கூட்டுகின்றார்கள். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் என்றார் எங்கள் ஐயன் வள்ளுவன். குடும்பத்தை பேணி குடும்ப உறுப்பினர்களை பராமரிப்பதால் தன்னை காத்தல் என்பது இன்று கடைசியில் தள்ளப்பட்டு விடுகின்றது. வள்ளுவர் முதலில் தன்னை காக்க சொன்னாரே, அதை செயல்படுத்த முடியாமல் பாரத்தை அதிகம் சுமக்கின்றனர் இன்றைய பாவையர். எவ்வளவு தாக்குதல் வந்தாலும் தாங்கும் சக்தி பெண்களுக்கு அதிகம். அதனால் தானோ என்னமோ அதிக தாக்குதலுக்கு ஆளாகின்றனர் பெண்கள் இன்று. ஆண்கள் வீட்டை விட்டு வெளியே அலுவலகம் சென்றால் வீடு அவர்களுக்கு மறந்துவிடும். பொறுப்பான ஆண்கள் கூட வெளியே சென்றால் வீட்டை மறந்து விடுவார்கள். இது அவர்களுடைய இயல்புதான். ஆனால் பெண் அப்படியல்ல. ஆமை ஓட்டை சுமப்பதை போல பெண் எப்போதும் வீட்டை சுமக்கின்றாள். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் எங்கு சென்றாலும் என்ன நினைத்தாலும் அவளுக்கு மனதில் இருப்பது குடும்ப சிந்தனைதான், வீட்டு நினைவுதான், குடும்ப பாரம்தான். இதை யாருமே நிச்சயம் மறுக்கவே முடியாது. ஒரு வீட்டில் ஒரு ஆணுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் வீடே ரெண்டு பட்டு மூன்றாம் உலக போர், இல்லை இல்லை வீட்டு போரே நடக்கும். இது பல வீடுகளில் நடப்பதுதான். ஆனால் ஒரு குடும்ப தலைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அன்றாட குடும்பத்தின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாமல் குடும்பத்தை தாங்கி நடத்தி செல்பவள் பெண்தான். இதை நாம் பல வீடுகளிலும் பார்த்திருப்போம் தான். வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்ற பாடலை மட்டும் ஆண்கள் பாடிவிட்டு சென்று விடுவார்கள்.
பெண் கல்வி என்பது இன்று பாரில் பட்டொளி வீசிக்க பறக்க காரணம் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும். குறிப்பாக பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று பெண்கள் குடும்ப பாரத்தை தாங்குவதுதான் காரணம். நல்லதோர் வீணை செய்து அவர்களுக்கு கல்வி விளக்கையும் கொடுத்து குடும்ப பாரத்தை அதிகம் தாங்குபவர்கள் பெண்கள்தான். அது மட்டுமல்ல, இன்றும் கருவறையிலிருந்து கல்லறைக்கு அனுப்பும் பெண் சிசு கொலை, இதற்கு அடிப்படை காரணம் என்ன? ஒரு நிமிடம் யோசித்து பாருங்களேன். குடும்ப பாரத்தை தாங்கி தாங்கி தாங்க முடியாமல் தான் இன்னொரு பெண் சிசு உருவாக வேண்டாமே என்ற நிர்பந்தத்திற்கு, அந்த முடிவுக்கு தள்ளப்படுகின்றாள் பெண். இல்லை என்றால் ஒரு தாய் மனது பெண் சிசு கொலைக்கு உடன்படுமா என்ன? விவேகானந்தர் ஒரு முறை சொன்னார், பெண் என்பவள் பிறக்கும் போதே தாயாக பிறக்கின்றாள் என்று. எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும்? மகள், மருமகள், தாய், நாத்தனார், மாமியார், சகோதரி என்று அத்தனை அவதாரங்களிலும் ஆண்களை விட அதிக பாரம் தாங்குபவள் பெண்தான். குடும்ப உறுப்பினர்களுடைய பிரச்சனைகளை தான் ஏற்றுக்கொண்டு இருமல், தும்மல், விக்கல் போல் கடந்து சென்று விடுவதால் பெண்ணுக்கு குடும்ப பாரம் குறைவு என்பதா? அதை குறைத்து மதிப்பிடுவதா என்ன? ஆணி வேர்தானே மரத்தையும் செடியையும் அழகாக தாங்குகிறது. இதற்காகவே பெண்கள் அனைவருக்கும் நோபல் பரிசு கொடுக்க வேண்டும். எப்பொழுதுமே பெண்களுக்கு மீள்தன்மை என்பது அதிகம். அதன் காரணமாகவே அவர்கள் குடும்ப பாரத்தை மனமுவந்தும் மனமில்லாமலும் தாங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். இடும்பை தீர்ப்பவள் என் மனை, அவள் என் குடும்ப விளக்கு, வேறது கூறுவேன் என்று சிலாகித்து பாடுகின்றார் பாவேந்தர் பாரதிதாசன். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் என்ற கண்ணதாசனின் வரிகளுக்கு வரிகளுக்கேற்ப பெண் என்ற சக்கரத்தின் மீது அதிக பாரத்தை தயவு செய்து ஏற்றாதீர்கள். உடல் பாரம், மனபாரம் இரண்டுமே. குடும்ப வண்டி குதூகலமாய் ஓட பாரம் நிச்சயம் சமமாக இருக்க வேண்டும். பெண்ணின் எந்த பருவத்திலும் சரி, பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்ற அனைத்து பருவங்களிலுமே ஆண்களை விட அதிகமான கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு அதிக பாரம் சுமப்பவள் பெண்தான் என்பது கண்கூடான உண்மை. நீங்கள் அனைவரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்புடா, மிகச் சிறப்பு. அதாவது கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள்ளே.